Hi friends, எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? அமலுக்கு வந்த புதிய சட்டம், தவறவிட்ட பொருட்களை காவல்துறையிடம் திருப்பி ஒப்படைக்கும் நபர்களுக்கு வெகுமதி கிடைக்கும். பணிக்கு செல்லாமல் சம்பளம் பெற்ற ஊழியர் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவு. போதைப் பொருட்கள் விற்பனை மற்றும் பயன்படுத்துதல், இனிமேல் வந்து மரண தண்டனை விதிக்கும் புதிய சட்டம் வந்து அமலுக்கு வந்திருக்குது. அந்த தகவலை பற்றி பார்க்க போகிறோம். குவைத்தில் இந்திய பணிப்பெண்கள் தொடர் மரணம், இப்படி பல முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக வந்து பாருங்கள். நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் செஞ்சு விட்டுட்டு நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நான் உங்கள் ஏகே Tamila three sixty Kuwait. முதல் தகவலை பார்த்தீங்கன்னா, குவைத்தில் பத்து ஆண்டுகளாக வேலைக்கே வந்து போகாமல் சம்பளம் பெற்ற ஊழியருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் இரு மடங்கு அபராதம் வந்து நீதிமன்றம் விதித்து தீர்ப்பளித்திருக்கு. தண்டனை பெற்ற ஊழியர் வந்து உள்துறை அமைச்சகத்தோட கீழே இருக்கக்கூடிய குடிமக்களுக்கான சேவை மையத்தில் வந்து பணியாற்றக்கூடிய ஒரு நபர். இவர் வந்து இந்த பத்து ஆண்டுகளில் ஒரு லட்சத்தி நான்காயிரம் தினார்கள் வந்து வேலைக்கே போகாமல் சம்பளமாக வந்து வாங்கியிருக்கிறாரு. இதை வந்து இரண்டு மடங்காக, அதாவது மூன்று லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் தினார்கள் வந்து அரசாங்கத்துக்கு திருப்பி செலுத்த வேண்டும் என்று அரசாங்கம் வந்து ஒரு உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கு. இப்போ அடுத்த தகவலை பார்த்தீங்கன்னா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸோட ஆட்சியாளரான ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மகதும் அவர்கள் வந்து ஒரு புதிய சட்டத்தை வந்து அமலுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. துபாயில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து சட்டத்தை வந்து போட மாட்டாங்க. அப்படி போட்டாங்கன்னா அது வந்து மக்களுக்கு வந்து பயனுள்ள சட்டமாக தான் வந்து இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்தில் வந்து ஏதாவது பொருளை வந்து நீங்கள் தவற விட்டிருந்தாலோ இல்லைன்னா வந்து தொலைத்தாலோ அதை வந்து எடுத்து காவல்துறையிடம் ஒப்படைக்கும் நபர்களுக்கு வந்து ஐம்பதனாயிரம் திர்ஹம் வரை வந்து வெகுமதி கொடுக்கப்படும்னு காவல்துறை சார்பாக இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொருளை வந்து தொலைச்சவங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே துபாய் காவல்துறையோட ஆன்லைன் மூலம் வந்து பதிவு செய்ய வேண்டும்னோ, தங்களிடம் கிடைத்த பொருட்களை நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்றும் காவல்துறை சார்பாக சொல்லப்பட்டுள்ளது. இப்போ அடுத்த தகவலை பார்த்திங்கன்னா ரொம்ப சோகமான மனத்தை உருக்கக்கூடிய ஒரு தகவல். நம்மளுக்கு வந்து வயசாகிடுச்சுன்னா தயவு செஞ்சு வந்து ஊரில் வந்து இருக்கிறது தான் நல்லது. அதை விட்டுட்டு நம்ம வந்து இன்னும் வந்து காசு பணம் சம்பாதிக்கணும், குடும்பத்தை வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடுகளுக்கு வந்து வர்றதை வந்து தவிர்ப்பது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா குவைத்தில் உடல் நலக்குறைவு காரணமாக மூன்று இந்திய பணிப்பெண்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. முதல் நபரை பார்த்தீங்கன்னா கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர். இவங்க பேர் வந்து லீலாமா, வயது வந்து ஐம்பத்தி ஐந்து. இவங்க வந்து இருபத்தி நான்காம் தேதி உடல் நலக்குறைவு காரணமாக அமிரி மருத்துவமனையில் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இரண்டாவது நபரை பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த சுமதி, வயது வந்து ஐம்பத்தி ஆறு. இவங்க வந்து இருபத்தி மூணாம் தேதி வந்து அதான் மருத்துவமனையில் வந்து மாரடைப்பு காரணமாக வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. மூன்றாவது நபரை பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த வரலட்சுமி, இவங்களுக்கு வந்து வயது வந்து நாற்பத்தி ஏழு. இவங்களை பார்த்தீங்கன்னா குவைத்துக்கு வந்து ஓரிரு மாதங்கள் தான் வந்து இருக்கும். இவங்களுக்கு வந்து புற்றுநோய் காரணமாக ஃபர்வானியா ஹாஸ்பிட்டலில் வந்து கடந்த பதினெட்டாம் தேதி வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற நம்ம ஆளுங்களுக்கு வந்து நான் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு வந்து சப்போஸ் வந்து வயசு வந்து கூடையாக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு ஊரில் போய்ட்டு நம்ம ஃபேமிலியோடு வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வந்து பாருங்கள். ஏன்னா வந்து காலத்துக்கு நம்ம வந்து ஓடி ஓடி தான் உழைச்சிக்கிட்டு இருக்கோம். கடைசி காலகட்டங்களை வந்து நம்மளோட சொந்த பந்தங்களோட நம்மளோட உறவுகளோட வந்து நம்ம வாழ்ந்து நம்ம சந்தோஷமாக வந்து மரணிக்கிறதுல தான் வந்து ஒரு நிம்மதியை வந்து கிடைக்கும். வயதானவர்கள் வந்து தயவு செஞ்சு வந்து இருந்து வேலை பார்க்குறத விட்டுட்டு ஊரில் போய்ட்டு சந்தோஷமாக வந்து இருக்கிறதுக்கு பாருங்கள். இது வந்து என்னோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள் தான். கடைசியான தகவலை பார்த்துருவோமா? குவைத்தில் வந்து புதிய போதைப் பொருள் தடுப்பு சட்டத்திற்கு வந்து அமீர் வந்து ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. இரண்டு வாரத்தில் வந்து இந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்து வரும்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா போதைப் பொருட்களோட உற்பத்தி, சாகுபடி, தயாரிப்பு, இறக்குமதி, ஏற்றுமதி, கைவசம் வந்து வைத்திருந்தல், விற்பனை மற்றும் பயன்பாடு ஆகியவற்றை முழுமையாக இந்த புதிய சட்டம் வந்து தடை செய்திருக்கு. இந்த புதிய சட்டத்தோட குற்றங்களுக்கான தண்டனையை பார்த்தீங்கன்னா மரண தண்டனை இல்லைன்னா ஆயுள் தண்டனை அல்லது ஒரு லட்சம் தினாருக்கு குறையாத அபராதம் உள்ளிட்டவை வந்து வரையறை செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று மற்றும் எண்பத்தி ஏழுகளில் வந்து இருந்த அந்த பழைய சட்டத்தை வந்து ரத்து செய்து புதிய சட்டத்தை இயற்றுவதற்காக அமீரின் ஒப்புதலுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த நேரத்தில் அமீரும் ஒப்புதல் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. நானும் பல வீடியோக்களில் வந்து கற்றுக்கிட்டே தான் இருக்கேன். இது மாதிரியான பழக்க வழக்கங்கள் வந்து இருந்துச்சுன்னா அதை வந்து நிப்பாட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது நம்ம ஊர் கிடையாதுங்க, வெளிநாடு, அதுவும் இல்லாமல் அரபு நாடு. இங்கே தண்டனைகள் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். தயவு செஞ்சு வந்து நம்ம ஆளுங்களுக்கு இது மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருந்துச்சுன்னா அதை நிப்பாட்டிடுங்க. அதான் நம்மளுக்கு நல்லது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்லது. மேலும் இது போன்ற முக்கியமான தகவல்களை வந்து நீங்கள் உடனுக்குடனே வந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சொந்தம் தொடர நம்மளை ஃபாலோ பண்ணிங்க. See you நண்பா.